கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் தேவனுடைய ஒரு அற்புதமான ரகசியத்தை, ஐயா கர்த்தர் இந்த பூமியிலே சுற்றி திரிந்து ஊழியம் செய்த மூன்றரை ஆண்டுகள், அந்த அற்புதமான நாட்களிலே அவர் செய்த மகா பெரிய ஒரு கிருபை, அவர் செய்த மகா பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை குறித்து நாம் தியானித்து விட்டு இன்று ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், நான் போகாதிருந்தால், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறேன், நான் போகாதிருந்தால் உங்களுக்கு பிரயோஜனம் இராது, நான் போவேனே ஆகில் உங்களுக்காக வேறொரு தேற்றவாளனை என் பிதாவினிடத்திலிருந்து அனுப்புவேன் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். பாருங்கள், பரிசுத்தாவி, இந்த பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். பலனடைந்து நீங்கள் கர்த்தருக்காக நீங்கள் கர்த்தருக்காக எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கிலும் சாட்சிகளாய் இருப்பீர்கள். எப்பொழுது? இந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது என்று ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்த பின்பு கர்த்தர் எடுத்துக் கொள்ளப்பட்டார், பரமேறினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். பாருங்கள், இன்றும் ஆதியாகம புஸ்தகம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசித்தோமானால் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வசனத்திலே, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், ஒழுங்கின்மையும் இருளும் ஓ வகைகெட்டதுமான அது நெறிகெட்டதுமான இருளும் அந்தகாரமுமாக இருந்த இந்த பூமியிலே என்ன நடந்தது? ஆழத்தின் மேல் இருள், எங்கும் இருள். ஆனால் ஆனால் ஆவியானவரோ ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். பாருங்க என்ன நடக்குது? அவர் அசைவாடி கொண்டிருந்ததின் நோக்கம் என்ன? அவர் தேவனுடைய வார்த்தையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் வசனத்திலே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஐயா, தேவன் இது உண்டாக கடவது, வானம் உண்டாக கடவது, பூமி உண்டாக கடவது, எதை சொன்னாரோ அத்தனையும் நிறைவேற்றுகிற, தேவ வார்த்தையை நிறைவேற்றுகிற ஒரு அற்புதமான கருவியாக பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அவரே தேவத்துவத்தின் வல்லமை, தேவத்துவத்தின் பிரசன்னம், தேவத்துவத்தின் மூன்றாவதான ஒரு அற்புதமான நபர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் என்றென்றும் நம்முடனே இருக்கும்படியாக கொடுக்கப்பட்ட நம்முடைய உதவியாளர், தேற்றவாளன், நம்முடைய துணையாளர், சகல சத்தியத்திற்குள்ளும் மேன்மைகளுக்குள்ளும் மகிமைகளுக்குள்ளும் நம்மை நடத்துகிறவர் என்பதை நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள். பாருங்க, இந்த ஆதியாகமம் இப்படியாக ஆரம்பிக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே, என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய அற்புதமான ஒரு வாழ்க்கையிலே இன்று தொடங்கட்டும் ஒரு ஆதியாகமம். பாருங்கள், இன்று ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருக்கிற அல்லது இருளாய் இருக்கிற நம்ம வாழ்க்கை பிராந்தியங்களிலே, நம்முடைய வாழ்க்கை சரித்திரங்களிலே, குடும்பத்திலே, அல்லது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையிலே எங்கே ஒழுங்கின்மை வெறுமை இருக்கிறதோ, எங்கே கேடான கதைகள் இருக்கிறதோ, எங்கே இருளும் அந்தகாரமும் இருக்கிறதோ, அவைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் இன்று பரிசுத்த ஆவியானவர் அதை நிறைவேற்றும்படியாய் வருகிற தேவ வார்த்தைகளை, தொடர்ந்து வருகிற தேவ வார்த்தைகளை விசுவாசியுங்கள். அதை பரிசுத்த ஆவியானவர் நிறைவேற்றி தருவார். அருமையான தேவ பிள்ளைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்கள் ஒருவேளை இது எப்படியாகும், இது நடக்குமா, ஐயா நான் புருஷனை அறியேனே என்று தேவ வார்த்தை வரும் பொழுது அருமையான மரியாள் இயேசு கிறிஸ்துவின் தாயார் சொன்னது போல சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவி உன் மீது வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், அப்பொழுது உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொல்லப்பட்டது போல இந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் உண்டாகும், மறுமலர்ச்சி உண்டாகும், சமாதானம் உண்டாகும். தேற்றுவதற்கு ஆளே இல்லை என்றாலும் என் அன்பு சகோதரியே, சகோதரனே, இவரே உங்கள் தேற்றவாளனாய் உதவி செய்வதற்கு இந்த உலகத்திலே உங்களை நீங்கள் நம்பியிருந்தவர்கள் யாருமே உதவவில்லை என்றாலும் இவர் உதவுகிறது போல, இவர் துணையாளாய் இருப்பது போல எவரும் இருக்க முடியாது. நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாக, பரிசுத்த ஆவியினால் நடத்த நடத்தப்படுகிற நல்ல தேவ பிள்ளைகளாக மாறுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நித்தமும் நடக்கும். வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் உண்டாகும். இதுவே ஒரு பெரிய தொடக்கமாய் மாறட்டும். ஆதியாகமம் தொடங்குகிறது போல உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றங்கள் தொடங்குகிற புதிய வாழ்க்கை, புதிய அத்தியாயம், புதிய சிருஷ்டியின் காரியம் தொடங்குகிற நாளாய் இது மாறட்டும். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு அதற்காக சகல கிருபைகளையும் இரக்கங்களையும் பாராட்டுவாராக. என் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த ஆவியானவருடைய கிரியைகள் நடக்கும்படியாய், வருகிற தேவ வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படி இந்த அற்புதத்தின் ஆவியானவர் ஐயா, இந்த அருமையான தேவ ஆவியானவர் உங்களை நடத்தும்படியாய், காரியங்களை செயலாற்றும்படியாய் ஆவியானவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய பிரசன்னம், அவருடைய அபிஷேகம் உங்கள் ஒவ்வொருவரையும் மாத்திரமல்ல, உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் உற்றார் உறவினர்களையும் நடத்தி மேன்மையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இது ஒரு மகிமையான தொடக்கமாக மாறட்டும்.